தமிழகத்தில் காலியாக உள்ள ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்றோடு முடிவடைந்தது. கமல்ஹாசன் உள்ளிட்ட ஆறு பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட நாம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். தொடர்ந்து விவரங்களை பதிவு செய்யுங்க.
மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கு நேற்று பிற்பகல் மூன்று மணியோடு கால அவகாசம் முடிவுற்றது. திமுக சார்பாக வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம் ஆகியோர் வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனும் வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். அதிமுக சார்பாக இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். சுயேட்சை வேட்பாளர்கள் ஏழு பேரும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கியது. இதில் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏழு சுயேட்சை வேட்பாளருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. இதன் காரணமாக ஆறு பேரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம், கமலஹாசன், இன்பதுரை, தனபால் திமுக அதிமுக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பனிரெண்டாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் இதற்கான அறிவிப்பை வெளியிடும். அன்றைய தினம் அந்த வேட்பாளர்கள் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழிய வேண்டும். அந்த அடிப்படையில் சுயேட்சை வேட்பாளர்களுடைய வேட்புமனுக்கள் முன்மொழியாத காரணமாக நிராகரிக்கப்பட்டது பட்டுள்ளது. அதிமுக மற்றும் திமுகவுடைய வேட்பாளர்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் அந்த ஆறு பேரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவதாக பனிரெண்டாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.